Smoking causes cancer.
இது அப்படியே ரெக்கார்ட் ஆகும்.
அதே மாதிரி நம்ம பஸ் இருக்குல்ல,
இப்போ இது ஃபுல்லாக போச்சு, ரெக்கார்ட் ஆயிடுச்சு இல்லை?
லேடிஸ் வந்து வைக்கப்போர் போகிற மாதிரி சொன்னா அது மட்டும் நான் எழு எழுத மாட்டேன் அது.
ஆ, வைக்கல வைக்கிறேன் பாரு. ஆ, எழுதிக்கிறேன் சார்.
ஆமா.
தள்ளி தள்ளி கேமரா தள்ளி.
அப்படி லென்ஸ் இல்லாமல் தள்ளி அப்படி அப்படி போய் காட்டுங்க.
ஏ ராஜ்குமார் வாடா.
ஆ சார், வெற்றி வெற்றி வெற்றி.
ஆ கரெக்டா இருக்கு. அப்படியே விட்டுரு, கரெக்டா இருக்கு.
உங்கள் சாரி கொடுங்க. உங்கள் சாரி நிட்டுப்பா, லென்ஸுக்கு வர தள்ளி வா.
லென்ஸ் கிட்ட வர.
ஆமா.
தள்ளி தள்ளி கேமரா தள்ளி.
அப்படி லென்ஸ் இல்லாமல் தள்ளி அப்படி அப்படி போய் காட்டுங்க.
ஏ ராஜ்குமார் வாடா.
ஆ சார், வெற்றி வெற்றி வெற்றி.
இது அதே மாதிரி நம்ம பஸ்ஸு இருக்குல்ல, பஸ்ஸுக்கு வந்து லேடிஸ் வந்து வைக்கப்போர் போகிற மாதிரி சொன்னா அது மட்டும் நான் எழு எழுத மாட்டேன் அது.
ஆ, வைக்கல வைக்கிறேன் பாரு. ஆ, எழுதிக்கிறேன் சார்.
ஆ கரெக்ட்.
ம்.
நான் ரொம்ப நாளா யோசிச்சேன் இந்த கேரக்டர் எங்கிருந்து பிடிச்ச.
ரெடி ரெடி, படுங்க படுங்க.
From the beginning தானா சார்?
From the beginning பண்ணுங்க, நீங்க ஃபுல்லா மேல இருந்து பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம்.
Ready, camera
இவங்க வந்து ஒரு அசார்ட்டடா நிறைய mixer of students வராங்க.
action.
பாடுங்க. இல்ல, இப்போ எத்தனை பேர் வராங்க? இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு ஒரு ஒரு- ஒரு
கட்டமா சொன்னாங்க, இருங்க
ஒரே செகண்ட், ஒரே செகண்ட், ஒரே செகண்ட் இருங்க.
ஆ, இருமா.
மேலே இருங்க.
ஆ, திரு- முதல்ல
ஆமா.
தள்ளி தள்ளி நில்லு. எப்போ கேமரா தள்ளி நில்லு.
அப்படி லென்ஸ் இல்லாமல் தள்ளி அப்படி அப்படி போய் காட்டுங்க.
பாலாஜி. ஏ ராஜ்குமார் வாடா.
ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி.
ஆ சார், வெற்றி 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 சார், வெற்றி சார்.
ரெடி ரெடி எடுத்துலாம்.
வாடா, சீக்கிரம் வாடா. ஆ ரெடி ரெடி
ஆ ரெடி ரெடியா?
ரெடியா?
ரெடி.
ஆ,
ஸ்டார்ட் பண்ணலாம்.
கேமரா ஆக்ஷன்.
ம்
ஆ ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க.
அது ஈஸியாக இருக்கும். இந்த மத்தியானத்துக்கு அப்புறம் இங்கே தான் வருவோம் நம்ம. ஆமாம். ஸோ இந்த டாப் ஆங்கிள், இந்த லானு, அது மாதிரி.
ம்,
இப்போ காலையில் வரைக்கும் நம்ம அந்த ஏரியா ஃபுல்லாக முடிச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது இல்லை சார், அது கூட ஹீரோயின் மட்டும் வந்தாங்க.
ஏய், எல்லாம் எல்லாம் வராது நம்ம அங்கே அங்கே.
அது அது மேல நின்று ஃபுல் இது அது ஹீரோ ரெண்டு ரெண்டு பேர் மட்டும் இருந்தா கூட அதுல அது
ஆமாம்மா, அது அந்த இல்லை, அது அப்புறம் அந்த அந்த ஒரு கிணறு அதெல்லாம், அந்த கிணறுல அந்த வயசானவங்க அந்த மேல் சம்பந்த விஷயம்லாம் மத்தியானத்துக்கு மேலே வரணும்.
கிணறு மத்தியானத்துக்கு மேல வந்தாங்க.
தேவைப்பட்டால் இது வேணாலும் கூட நம்ம அந்த ம தொட்டில் அது இருக்குது, இது வேணால் யூஸ் பண்ணுறோன்னா வேணும்.
அதுவா
பண்ணலாம் பண்ணலாம். இல்லை, அந்த இது மரம் எல்லாம் யூஸ் பண்ணலாம் நல்லா.
ஆமாம் ஆமாம், அதான்
நல்லா இருக்கு அந்த ஸ்ட்ரக்சரு. ஒரு மாதிரி எஸ்கிமோ.
வண்டி மாட்டு வண்டி தான்.
ஆ, அது இந்த எஸ்கிமோஸ் இருப்பாங்கல்ல வீடு, அந்த அந்த ஃபீல்.
ஆமாம். நேமம் இல்லைங்க, நேமம் இருக்குல்ல, போயிருக்கீங்களா? நேமம்ல வந்து எங்களுக்கு வந்து அறுநூத்தி முப்பது ஏக்கர் தான். மொத்தமே ஆயிரத்தி நூறு ஏக்கர் தான் அது. நேமமும் திருமணம் போல சிக்ஸ் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஏக்கர்ஸ் இருந்தது கிராண்ட் ஃபாதர்.
ஆ அப்பா,
அந்த கோயில் எங்கள் கோயில், ஒரு கோயில் இருக்குல்ல, அந்த கோயில் அந்த மொன வீடு இருக்குல்ல, அந்த வீடு எங்கள் வீடு, எங்கள் கோயில் எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், அது ஓ அப்போ இல்லை.
ஊரே உங்களுது தான்.
எங்களுக்கு நான் சினிமாக்கு இருக்கு.
எல்லா தாத்தாங்கெல்லாம் இறந்துட்டேன். நான் அப்படி காமிச்சேன், எங்க ஏரியாலாம் காமிச்சேன் அப்படி. அப்போ ஆ ஆ பண்ணலாம் பண்ணலாம்.
பார்க்கிங்ல போடலாமா சார்? பார்க்கிங்ல போடலாம்.
அப்போங்க மொத்தமே சிட்டில இருபத்தி ஆறு கார் தான் இருந்தது. மொத்த சிட்டில இருபத்தாறு கார் தான் இருந்தது. அதில் ஒரு கார் இவருது. இங்கேருந்து காஸ்மோபாலிட்டனுக்கு வந்து கார் தாரத்துக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வருவார். இப்படிலாம் அண்ணா எப்படி இருக்கும்? கொஞ்சம் கொஞ்சமா அண்ணா பரவாயில்ல. ஆட்டம் ஓவரா இருக்கு.
காஸ்மோபாலிட்டன் போனதுக்கப்புறம் அந்த நேமமில் இருந்ததெல்லாம் இருக்கா சார்?
இல்லை இப்போ இல்லை இல்லை எதுங்க இங்க வாங்களேன்.
இது அதே மாதிரி நம்ம பசு இருக்குல்ல, பசுவுக்கு வந்து லேடிஸ் வந்து வைக்கப்போர் போகிற மாதிரி சொல்லி அது மட்டும் நான் எழு எழுத மாட்டேன்.
ஆ, வைக்கல் வைக்கிற மாதிரி.
அது
ஆ, எழுதிக்கிறேன் சார்.
பரவாயில்ல, கட்டியில் இருக்குது, நல்லா இருக்குல்ல, வித்தியாசமாக இருக்கா?
வித்தியாசமாக இருக்குது. ஒரு படத்துக்கு வில்லேஜ் ஸ்ட்ரீட்டாகவே யூஸ் பண்ணலாம்.
அது இந்த செட்டிநாடு இல்லை இந்த ஐயருக்கெல்லாம் குடியிருப்பாங்களே அங்கே.